ரொம்ப நேரம் பேசக்கூடாதுன்னா டைம் ஆயிடுச்சு.
ஜெய் பீம், ஜெய் புத்தா. பறை இனத்தின் போராளி மாவீரன் பாம் பாக்கியராஜ் அப்படிதான் நான் கூப்பிடுவோம். அவர்கிட்ட வந்து நான் முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக பழகியிருக்கிறேன். முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக எப்படின்னா, அண்ணன் பூவை சுமை தாங்கி பூவை மூர்த்தியார்கிட்ட அடிக்கடிக்கு வந்து பாக்கியராஜ் வருவார். அவர் வந்தார்னா உடனே அண்ணன் மூர்த்தி என்ன சொல்வாரு, டேய் வந்துட்ட வர்றான் தம்பி, மார்க்கெட் ரெடி பண்றான் அவனுக்கு, மார்க்கெட்னா உயிர் அவருக்கு. அப்படிப்பட்ட பூவையார் மூர்த்தியார் ஒரு சுமை தாங்கி, பாம் பாக்கியராஜ் என்று ஒரு சுமை தாங்கி, இருவரும் ஒரே சுமை தாங்கி அப்ப ஆயிட்டாங்க. அவரோட வரலாறு வந்து அவர்கிட்ட நிறைய அவர்கிட்ட வந்து நான் பழகி இருக்கிறேன், எத்தனையோ முறை பழகி இருக்கிறேன். என் வீட்டுக்கெல்லாம் வருவாரு. அதாவது ரத்த சொந்தத்தோட அதிகமான சொந்தம் அவர்கிட்ட நான் பழகிருக்கிறேன். அவர் நாக்கு ஒரு மூணு நாலு இதழ் புக்கு வந்து எழுதியிருக்கிறேன். அதுல ஒரே ஒரு ஆக்டை வந்து ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டேன். சாத்தையார் பாக்கியராஜின்னு போட்டேன். பின் பண் பண்ணல, பண்ணதுக்கு முன்ன என்னை வந்து கூப்பிட்டாரு. ஆனா அது ஒரு பிட்டு ஒன்று எடுத்துன்னு காட்டினாரு. அவர் காட்டினா, அண்ணா சாத்தையார் இருக்குது, சாத்தை வந்து ராமச்சந்திரன் சாத்தையார் இருக்கிறார், அவர் தானே சாத்தியாரு, நான் சாத்தைய சாத்தையர் தான் நானு. ஆனா வந்து தயவுசெய்து வந்து சாத்தையார் எடுத்துடு சாத்தை அப்படின்னு சொன்னார். அவர் பற்ற புகையமான ஒரு மனிதன் நம்மளை விட்டு பிரிந்ததுக்கு ரொம்ப வருத்தமா தெரியுது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாகவும் மகிழ்ச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கும் மக்கள் படை அண்ணன் டாக்டர் மதிப்பரியார்களுக்கு எங்கள் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக என்றும் எப்போதிலும் துணையாக இருப்போம். இந்த நிகழ்ச்சியை குறுகிய காலத்துக்கு ஏற்பாடு பண்ணி உள்ள மக்களை வந்து சேர்ந்தனால் சாதாரணமான விஷயம் ரொம்ப கடினமானது. சும்மா வந்து நடத்தலாம் நிகழ்ச்சி. இப்ப நிகழ்ச்சினா ஒரு ஆள் கொடுத்தனா ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் முந்நூறு ரூபாய் கொடுத்தா மக்கள் வருவாங்க. இது உணர்வுபூர்வமாக பாக்கியராஜ் செய்த தாகத்துக்கு உணர்வுபூர்வமாக அண்ணன் எடுத்து மதிப்பெண் எடுத்த இந்த நிகழ்ச்சிக்கு மனமான வாழ்த்து தெரிந்து குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் எல்லாருக்கும் தலைவருக்கு வந்து வந்த உடனே இது போடுவாங்க சால்வெல்லாம். ஆனா எங்களோட குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை. இந்த குடிசை மக்கள் முன்னேற்றம் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தந்தார அவருக்கு குடிசை மக்கள் முன்னேற்ற சார்பாக
போடக்கூடாதுன்னு இருக்கட்டும், பரவாயில்ல, பீச்சில் போட்டுப்பார் நாளைக்கு. நாளைக்கு வாக்கிங்ல போட்டு.
அனைவரும் வந்திருக்கு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கு. எங்க ரத்த சொந்தத்தை சார்பாகவும் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொந்தம் சார்பாகவும் டாக்டர் ரெட்டமலை சீனிவாசன் சொந்த சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நன்றி. ஜெய் பீம், ஜெய் புத்தா.